Prabanja Sakthi T V.
Video twenty nine. கடமை மாத இதழ் மே இரண்டாயிரத்து ஐந்து. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Between memory and hope, suffering could make the victim a skeptic and lead to loss of hope and experience of frustration. This did not happen to the man whose violent death is commemorated as Good Friday. The words of Jesus hanging on the cross were, "Father, forgive them, for they know not what they do."
தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னித்த இயேசுநாதரை இரண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகும் கோடிக்கணக்கான மக்கள் கடவுளாக வணங்குகிறார்கள். தன்னை விமர்சிப்பவர்களை கூட அடியாட்களை வைத்து ஊமையாக்கிவிடும் நம் தலைவர்கள் வரலாற்றில் எத்தனை நாட்கள் நிலைத்து நிற்பார்கள்?
செய்தி: Judiciary must be sensitive to women lawyers' problems, the Madras High Court judge, P D Dinakaran said, "Women are the first enemy of women. In the majority of the cases of a clash between two men, there was a woman or women behind it."
நீதிபதி சொன்னது உண்மையாக இருந்தால் பெண்கள் தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள வேண்டும்.
செய்தி: Millions bid farewell to Pope John Paul the Second, the world's one point one billion Catholics mourned the departed pontiff.
Millions of people across the world bid an emotional farewell to Pope John Paul the Second, who died on April second.
நூறு கோடி மக்கள் ஒரு தனிநபரை தங்கள் மதத்திற்கு தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரை மதித்து அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பது கத்தோலிக்க கிறித்துவ மதத்தின் பாராட்டுக்குரிய சிறப்பு அம்சமாகும்.
Sedi, Advani criticized Congress politics. The leader of the opposition, L K Advani, said that the Platinum Jubilee celebration of Mahatma Gandhi's Dandi March should have been a national celebration with the participation of all political parties.
Mahatma Gandhi நடந்த பாதையில் அத்வானி நடக்க விரும்புவது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் ஆர்எஸ்எஸ் மேலிடத்திற்கு தெரியாமல் நடக்க வேண்டுமே.
Sedi, Jnanpith for Jayakanthan, Tamil writer D. Jayakanthan been conferred the prestigious Jnanpith Award for two thousand two.
தமிழை உயர்தனி செம்மொழியாக்கிய சாதனையாளர்கள் ஞானபீடம் விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் ஜெயகாந்தனுக்கு அரசியல் லாப நட்டம் பார்க்காமல் தமிழ்நாடு முழுவதும் பாராட்டு கூட்டம் நடத்தட்டும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள்: நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். பொருள்: மேகம் கடலிலிருந்து நீரைக் கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும்.
கடலை வற்ற வைக்கும் ஆற்றல் மழைக்கு உண்டு. இருந்தும் தான் உருவாக காரணமான கடலை நன்றி மறவாமல் மழை நிரப்பி விடுகிறது. ஆனால் மனிதன் தனக்கு வாழ்வளிக்கும் மழைக்கு நன்றி தெரிவித்து எப்போதாவது வணங்கி இருப்பானா? மனிதனுக்கு என்று அந்த நன்றி உணர்வு வருகிறதோ அன்று அவன் வாழும் ஊரில் குளமும் குட்டையும் நிரம்பி வழியும்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். மற்ற மதங்கள் சொல்ல துணியாத விஷயத்தை எந்த தயக்கமும் பயமும் இல்லாமல் இந்து மதம் சொன்னது. இந்த உலகத்தை படைத்தது பிரம்மா என்ற இந்து மத கடவுள். அந்த பிரம்மா தான் இந்த உலகத்தில் முதல் மகனாக மனிதனை படைத்தார். அந்த மனிதனின் பெயர் மனு. உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த மனுதான் மற்றவர்களுக்கு சொன்னார். அதுவே மனு தர்மம் என்ற பெயரில் இன்றும் இந்துக்களுக்கு வாழ வழிகாட்டி கொண்டிருக்கிறது. பிரம்மாதான் இந்த உலகத்தை படைத்தார் என்பது உண்மையா? இந்த உலகத்தில் முதலில் தோன்றிய மனிதன் மனு என்பது உண்மையா? இந்து மதத்தை பரப்பிய ஆரியர்கள் உண்மை என்று நம்பும்படி பிரச்சாரம் செய்தார்கள். ஆரியர்களின் இந்த சாதனையை பாராட்டாமல் எப்படி இருக்க முடியும்?
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளி திராவிடர்கள் குறுந்தாடியும் கிருதாவும் வைத்து கம்பீரமாக காட்சியளித்தனர். பெரும்பாலோர் நீளமான முடியை முறையாக சீவி பின்னால் தொங்க விட்டு கொண்டனர். சிலர் தற்போது சீக்கியர்கள் முடியை தலையின் மேல் முடிச்சாக போட்டுக்கொள்வது போல் சிகை அலங்காரம் செய்து கொண்டனர். பெண்கள் சுதந்திரமான கௌரவமான அந்தஸ்துடன் வாழ்ந்தனர். பெண்கள் பயன்படுத்திய பொருட்கள் அவர்கள் நாகரிகத்துடன் உல்லாசத்தையும் நாடினார்கள் என்பதை நிரூபிக்கின்றன. பல்வேறு அலங்கார பொருட்களையும் வாசனை கலவைகளையும் பெண்கள் பயன்படுத்தினர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி பாஞ்சியா என்ற மகாகண்டம் உடைந்த பிறகே தென் அமெரிக்காவில் காணப்படும் ஆண்டீஸ் மலையும் ஐரோப்பாவில் உள்ள ஆல்ப்ஸ் மலையும் ஆசியாவில் உள்ள இமயமலையும் தோன்றின. இவை புதிய மடிப்பு மலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. பாஞ்சியா மகாகண்டம் உருவாவதற்கு முன்பு இருந்த மலைகளை பழைய மடிப்பு மலைகள் என்று கூறலாம். ஐரோப்பாவின் பனைன்ஸ், அமெரிக்காவின் அப்பலேச்சியன்ஸ் மற்றும் இந்தியாவில் காணப்படும் ஆரவல்லி ஆகியவை பழைய மடிப்பு மலைகளுள் குறிப்பிடத்தக்கவை.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. When there is doubt about using the possessive case apostrophe s, it is better to use the preposition of. Example, the rule of Akbar. Possessive case is used only to show possession or relationship and not an action. The failure of the government and not the government's failure. Avoid ambiguous use of possessive case. The Prime Minister's meeting in London. Is it a meeting convened or attended by the Prime Minister? Be a man of quotations. Winners do not do different things. They do things differently. There is never a wrong time to do the right thing. Girls are like shadows. You follow her, she will fly away. You go in your way, she will follow you.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். கா கே கி, கா கே கி உடைய. பாயி பாயி சகோதரன். பஹன் பஹன் சகோதரி. பேட்டா பேட்டி, பேட்டா பேட்டி மகன் மகள். நட்கட் நட்கட் குறும்புக்கார. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். My Sundar கா பாயி who, my Sundar கா பாயி ஹூ, நான் சுந்தரின் சகோதரன். ஓ ரமேஷ் கி பஹன் ஹை, ஓ ரமேஷ் கி பஹன் ஹை, அவள் ரமேஷின் சகோதரி. குந்தி அர்ஜுன் கி மா ஹை, குந்தி அர்ஜுன் கி மா ஹை, குந்தி அர்ஜுனனின் தாய். ஆப்கே பிதாஜி கவுன் ஹை, ஆப்கே பிதாஜி கவுன் ஹை, உங்களுடைய தந்தை யார்? நிர்மலா கா பேட்டா நட்கட் ஹை, நிர்மலா கா பேட்டா நட்கட் ஹை, நிர்மலாவின் மகன் குறும்புக்காரன்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனம் குற்றம் செய்தவர்களை எப்படி தண்டிக்க வேண்டும் என்பதை தெளிவாக வரையறுத்துள்ளது. ஒருவர் செய்த காரியம் அமலில் இருக்கும் ஏதாவது ஒரு சட்டத்தின்படி குற்றம் என்று நிரூபித்தால்தான் அவரை தண்டிக்க முடியும். அந்த குற்றத்திற்காக விதிக்கப்பட்ட தண்டனையை விட அதிக தண்டனையை அவருக்கு வழங்க முடியாது. ஒருவர் செய்த குற்றத்திற்காக அவர் மீது ஒரு தடவைக்கு மேல் நடவடிக்கை எடுக்கவோ அவரை தண்டிக்கவோ முடியாது.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
எதிரியின் ஆற்றல் தெரியாமல் அவனை நேரடியாக எதிர்க்காதே. ஒருவனிடம் தோற்ற பின் அவனிடம் சமாதானம் செய்து கொள்வதை விட மோதாமல் அவனிடம் நட்பை வளர்த்து கொள்வது நல்லது. அதுவும் ஒரு வகை வெற்றியே.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
ஜெயபிரகாஷ் நாராயணனின் மாணவர் இளைஞர் புரட்சி பேரணி சாத்திர யுவ சங்கர்ஷ வாகினி விறுவிறுப்பாக விற்பனையாயிற்று. ஐம்பது பைசா சந்தா செலுத்தி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உறுப்பினர்கள் ஆனார்கள். சமூகத்தில் இருக்கின்ற குறைகளை எதிர்த்து போராடவும் சீர்திருத்தங்களை கொண்டு வரவும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு வலுவான அமைப்பை எல்லோரும் சேர்ந்து உருவாக்கி நடத்த வேண்டும் என்று ஜே பி சொன்ன கருத்தை நான் தமிழில் எழுதி அதை அச்சடித்து எல்லோருக்கும் விநியோகித்தேன். அந்த வேண்டுகோள் பலருக்கு நியாயமாகப்பட்டது. என்னுடைய நண்பர்கள் மண்ணோடியில் இருந்த பழைய காங்கிரஸ், திமுக, காக்கா தேக்கா போன்ற கட்சிகளில் எனக்கு அறிமுகமானவர்கள். பச்சையப்பன் கல்லூரி, தியாகராயர் கல்லூரி, சட்டக்கல்லூரி மாணவர்கள். என்னுடைய லயோலா கல்லூரி மாணவர்களுக்கு அதில் சேர விருப்பமும் தைரியமும் இல்லை என்று பலரும் சேர்ந்து விட்டார்கள். மண்ணடியில் ஓர் உணவு விடுதியில் இருபத்தைந்து பேரை உட்கார வைத்து ஓர் அறிமுக கூட்டம் நடத்தினேன். எனக்கு உள்ளூர திருப்தி ஏற்பட்டது. எப்போதும் என்னை கிண்டல் செய்யும் என் நண்பன் அன்டோ பெர்னாண்டஸ் நிகழ்ச்சியை பாராட்டியது என் மனதில் பூரிப்பை ஏற்படுத்தியது. சட்டக்கல்லூரி மாணவர் வண்ணை ராமலிங்கம் சிறப்பு விருந்து விருந்தினராக கலந்து கொண்ட அந்த கூட்டத்திற்கு பிறகு இரண்டாவது கூட்டம் நடத்த முடியவில்லை. காரணம், இடம் கிடைக்கவில்லை. பொதுமக்கள் பிரச்சனைகள் குறித்து சென்னை மாநகராட்சிக்கும் காவல்துறைக்கும் புகார் எழுதுவது முதல்கட்ட நடவடிக்கை. ஆரம்பத்தில் இருந்த வரவேற்பு தொடர்ந்து கிடைக்கவில்லை. காரணம், நாங்கள் புகார்கள் கொடுத்ததை அரசாங்க அதிகாரிகள் விரும்பவில்லை. சர்வோதய இயக்கத்தின் அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலம் தங்கள் அதிருப்தியை தெரிவித்தனர். தலைவராக இருந்த கோபால் எழுதிய கடிதம் என்னுடைய வேகத்திற்கு பயம் என்ற பிரேக்கை போட்டுவிட்டது. பாலு, நீங்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு சர்வோதய இயக்க அலுவலக விலாசத்தை பயன்படுத்தி புகார் எழுதுவதை உடனடியாக நிறுத்தவும் என்று எழுதியிருந்தார். நான் நிறுத்திவிட்டேன். இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து பார்க்கிறேன், திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் இருந்த அந்த அலுவலகத்தையே காணவில்லை.
அடுத்த தலைப்பு சிறுகதை.
பொன்விழா இயக்கம். சுந்தரமூர்த்தி தனியார் கம்பெனி ஒன்றில் தான் பார்த்து வந்த மேனேஜர் வேலையை விட தான் குடியிருக்கும் பகுதியில் உள்ள சமூக சேவை அமைப்பின் தன்னுடைய செயலாளர் பதவியைத்தான் பெருமையாக நினைத்தான். அந்த அந்தஸ்து தனக்கு பெயரையும் புகழையும் தேடித்தரும் என்று நினைத்தான். சுதந்திர தினத்தை கேலியாக, வேடிக்கையாக, நகைச்சுவையாக பார்த்தவர்கள் எல்லோரும் சுதந்திர பொன்விழா ஆண்டை மிகவும் அக்கறையோடு ஈடுபாட்டுடன் கொண்டாடியது அவனுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. தினமும் தொலைக்காட்சியில் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு பாராட்டும் பரிசுகளும் கௌரவமும் அளிக்கப்படுவதை பார்த்தவுடன் அவன் மனதில் பெரிய ஏக்கம் உருவானது. அவன் தாத்தாவின் பெயர் முத்துப்பட்டவராயன். திருச்செந்தூரில் பள்ளிக்கூட ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று பத்து வருடங்களுக்கு முன் இறந்தும் போய்விட்டார். சிறிது வயதில் சுந்தரமூர்த்தி தன் தாத்தாவை அலட்சியப்படுத்தினான். அப்போது தான் கேட்ட மாதிரி அவர் பணம் தரவில்லை என்ற குறை அவன் மனதில் இருந்தது. அலட்சியப்படுத்திய தாத்தாவோடு ஒரு போட்டோ கூட எடுத்துக்கொள்ளவில்லையே என்று இப்போது வருந்தினான். பேரன் சுந்தரமூர்த்தியின் ஏக்கத்திற்கு காரணம் தாத்தா முத்துப்பட்டவராயன் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். சுதந்திர தின வெள்ளி விழாவின் போது தாமிரபத்திர விருது பெற்ற தியாகி. நான் ஒரு தியாகியின் பேரன், அவர் தாமிரபத்திர விருது பெற்றவர். தூத்துக்குடிக்கு மகாத்மா காந்தி வந்தபோது நேரில் மகாத்மாவை பக்கத்தில் நின்று பார்த்திருக்கிறார் என்று எல்லோருக்கும் சொல்ல ஆசைப்பட்டான். அதில் கிடைக்கும் பெருமையில் மூழ்கி திளைக்க ஆசைப்பட்டான். ஆனால் ஒரு தாத்தாவுக்கு பேரன் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொஞ்சம் கூட கொடுக்காமல் அவருக்கு பேரன் என்று சொல்ல அவனுக்கே வெட்கமாக இருந்தது. அந்த தியாகியை பற்றி யாராவது எங்காவது பேசுவார்களா, எழுதுவார்களா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறான். பின்குறிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எழுதப்பட்டது.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று, பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாண மக்கள் தனி நாடு வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களே, இது சரியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவை உடைத்து பாகிஸ்தானை உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானை உடைத்து பங்களாதேஷ் நாட்டை உருவாக்கினார்கள். இப்போது மீண்டும் பாகிஸ்தானை உடைத்து பலூச்சிஸ்தான் நாட்டை உருவாக்க ஆசைப்படுகிறார்கள். இது மட்டும் தவறு என்று எப்படி கண்டிக்க முடியும்?
கேள்வி இரண்டு, பிரபஞ்ச சக்தி நிறுவனம் எப்போது செயல்பட ஆரம்பிக்கும்?
பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். பணம் வந்ததும் பிரபஞ்ச சக்தி நிறுவனம் செயல்பட ஆரம்பிக்கும்.
கேள்வி மூன்று, உங்கள் காதலி உஷாவுக்காக ஒரு பாட்டு பாட முடியுமா?
பாடுகிறேன். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கலை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கலை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. அம்பிகாவதி அனைத்த அமராவதி, மங்கை அமராவதி, அம்பிகாவதி அனைத்த அமராவதி, மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி, என்றும் நீயே கதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.